Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கற்பனைக்கும் எட்டாத ஆசீர்வாதம். ஆதார வசனம் எபேசியர் மூணு இருபது. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு மனிதன் பூமியிலே வேண்டிக் கொள்ளாமல், கேட்காமல், விண்ணப்பிக்காமல், ஆசைப்படாமல், விருப்பப்படாமல் பரலோக தேவன் எதையும் செய்வதில்லை. தேவன் தான் நம்மை உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்மை முன்னாக கண்டார், முன் குறித்தார், அழைத்தார், ரட்சித்தார். இப்பொழுது மகிமைப்படுத்தி வருகிறார். எப்படி மகிமைப்படுத்தி வருகிறார்? நமது விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து ஜெபங்களை தள்ளாமலும் கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் பாதுகாத்து போஷித்து உயர்த்தி நமது விருப்பங்களை நிறைவேற்றி தமது சித்தத்தை நம் மூலம் நிறைவேற்றி நம்மையும் கனப்படுத்துகிறார். நம் மூலமாக தானும் மகிமைப்படுகிறார். அவர் நீதியுள்ள தேவன். தான் உண்டாக்கின பிரமாணத்தை தானே உடைக்கவும் மாட்டார், வளைக்கவும் மாட்டார். உடன்படிக்கை செய்துள்ளார் நம்மோடு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. இதில் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவர். அவர் உண்மையுள்ளவரும் நீதியுள்ளவரும் உண்மையில் பிசகாமலும் இருப்பதனால்தான் நமக்கு அவர் மீது பயமும் பக்தியும் உண்டாகிறது. கர்த்தர் பாரபட்சமற்றவர், ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர். அவர் நமக்கு தம்மை தீர்க்க தரிசனம் மூலமாக வெளிப்படுத்தி வெளிப்படுத்தினதை ஆவியானவர் எழுதி கொடுத்து விட்டார் வேதமாக. இருப்பினும் நாம் அவரை முழு மனதோடு கரிசனையோடு தேடும் பொழுது தமது அன்பை, கரிசனத்தை அவரவர்களுக்கு வார்த்தையின் மூலமாக, தரிசனத்தின் மூலமாக, சொப்பனத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்துறதை நிறைவேற்றுகிறார். நமக்குள்ளே இருக்கும் ஆவியானவர் இதை தெளிவுபடுத்துகிறார். இதெல்லாம் எதற்கு? இந்த பூமியிலே நாம் பூரணமாய் வாழ்ந்து சாட்சியாயிருந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி பரத்திற்கு போக ஆயத்தமாக வேண்டும் என்பதற்காக. சகலத்திற்கும் கிருபையின் ஆவியானவர், மகிமையின் ஆவியானவர் உதவி செய்கிறார். இப்படிப்பட்ட சிறப்புகளில் ஒன்று நம்மை ஜெபிக்க வேண்டுதல் செய்ய ஊக்குவிக்கிறார். ஏனென்றால் அவர் நீதியுள்ள தேவன். வேதத்தில் ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதன் மேன்மையை நாம் அறிந்திருத்தல் அவசியம். ஜெபம் நாம் அவரை சார்ந்திருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, நாம் உரிமையுள்ளவர்கள், பங்காளர்கள் என்பதை காட்டுகிறது. ஜெபிக்கவே முடியாத சூழ்நிலையில் அழுத்தப்பட்டு அமுக்கப்பட்டு இதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று ஒன்றுமே புரியாத போது, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருக்கும்போது ஆவியானவர் நமக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சோடு பிதாவுடைய சித்தம் அறிந்தவர் விண்ணப்பிக்கிறார். ரோமர் எட்டு இருபத்தாறு. அவர் தனியாக இதை செய்வதில்லை. நம் சிந்தனையின் மூலமாக, கண்ணீரின் மூலமாக, பெருமூச்சின் மூலமாக, வார்த்தை பேச முடியாத நிலையில் அவர் இதை செய்கிறார். இதை கர்த்தர் தூபமாக ஏற்றுக்கொண்டு பதில் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? நாம் நினைத்தே கற்பனையே செய்யாத முடியாத அளவிற்கு. இதுதான் கர்த்தர் தமது அன்பை காட்டி நம்மை மகிமைப்படுத்துதல்.
அவர் செய்துதான் நம்மளை மகிமைப்படுத்துகிறார், வார்த்தையில் அல்ல. அந்த வார்த்தையை நிறைவேற்றி நம்மளை மகிமைப்படுத்துகிறார். உங்களுடைய நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், மனதில் விருப்பம், சொல்லக்கூட திராணியில் இல்லை, ஆனால் இதுவும் ஜெபந்தான். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் அன்னாள் என்பவளுக்கு பிள்ளை இல்லை. நிந்தை, வீட்டில் நிந்தை, சொந்த குடும்பத்தில் நிந்தை. ஜெபித்து கொண்டுதான் வந்தான். ஒரு நாள் தனது இருதயம் முழுவதையும் தேவ சன்னிதானத்தில் ஊற்றி ஜெபித்தாள். பொருத்தனை பண்ணி ஜெபித்தாள். ஒரு ஆண்மகனை கொடுங்கள், அது உங்களுக்கே கொடுத்து விடுகிறேன் என்று. அடுத்த வருடமே சாமுவேல் பிறந்தான். பொருத்தனையின்படி பால் குடி மறந்ததும் கொண்டு வந்து ஆலயத்தில் ஏலி ஆசாரியனாக இருந்தபோது ஏலி எடுத்து விட்டு விட்டான். அவள் வேண்டுவதற்கு மேலாக மறுபடியும் ஐந்து மக்களை கொடுத்து அவளுடைய நிந்தையை மட்டும் நீக்கவில்லை, அவள் தலையை உயர்த்தி மகிமைப்படுத்தினார். இதுதான் கர்த்தர் நம்மளை மகிமைப்படுத்துவது. இந்த கடன் என்ற நிந்தை, ஊராரெல்லாம் பேசும்படிக்கு பிள்ளைகளை சரியில்லாத போக்கு, அது ஒரு நிந்தை. பிள்ளை இல்லை, இது ஒரு நிந்தை. இவ்வளவு வயதாகிவிட்டது, யார் பெண் கொடுப்பார்கள், திருமணம் ஆகவில்லை, எல்லாரும் பேசக்கூடிய நிந்தை. எந்த நிந்தையாக இருந்தாலும் இன்று முழங்கால் படியிட்டு எல்லா நிந்தைகளும் நீங்க வேண்டும். நானும் இந்த பூமியிலே வாழ வேண்டும். நீர் என் பரம தகப்பன், நான் யாரிடம் போவேன் என்று உங்கள் முழு இருதயத்தையும் திறந்து ஊற்றிவிடுங்கள். கர்த்தர் கேட்டுவிட்டார், நான் எல்லாவற்றிலிருந்து விடுதலை ஆவேன், வாழ்வேன் நிச்சயத்தோடு மனதில் ரிலாக்ஸாக எழும்புங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமான ஒன்று. வேண்டுவதற்குமாக அதிகமாக செய்வார். அத்துணையை நீக்கி யாரெல்லாம் பழித்து பேசினார்களோ, நிந்தையாக பேசினார்களோ, உங்களை வெட்கப்படுத்தினார்களோ, அவர்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து நடக்கும்படி உயர்த்துவார். அவர்கள் உங்களிடத்தில் வருவார்கள். வசனம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. உங்களிடத்தில் வருவார்கள். நீங்கள் அவரிடத்தில் திரும்பாமல் அவர்கள் உம்மிடத்தில் வருவார்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. எரேமியா பதினஞ்சு பத்தொன்பது வாசித்துப்பார். நீங்கள் இப்போது கற்பனை செய்யாததும் கற்பனைக்கு எட்டாததுமான காரியங்களை அவர் செய்வார். எதிர்பார்த்திருங்கள். நமது நிந்தையை, அவமானத்தை தன்னுடையதாக அவர் எடுத்துக்கொள்கிறார். ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரத்தில் யோசேப்பு சிறையில் இருக்கும்போது பானபத்திரக்காரன் சொப்பனத்திற்கு விளக்கம் கொடுத்தான். அப்படியே நடந்தது. ராஜாவிடம் தனக்காக பேசும்படி கேட்டுக்கொண்டார். இந்த இடத்திலிருந்து வெளியில வரணும், அந்த சிறையிலிருந்து வெளியே வந்தால் போதும், இவ்வளவுதான் அவன் கேட்டது. ஆண்டவர் செய்தது என்ன? ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூணு வரை வாசித்துப்பார். எகிப்திற்கே அதிகாரியாக்கினார். இதுதான் வேண்டிக் கொள்வதற்கு மேலாக, நினைப்பதற்கு மேலாகும். ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளை கொடுத்திருந்தால் போதும் என்று நினைத்திருப்பான். கர்த்தரோ அவன் மூலமாக ஒரு தேசத்தையே உருவாக்கினார். இன்றளவும் இயேசுவுக்குள் இருப்போர் ஆபிரகாமின் சந்ததி. நாம் ஆபிரகாமுடைய சந்ததி. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்!
ஆவியில் எளிமையோடு அவருடைய கிருபையே சார்ந்தவர்களாய் அவருடைய ஐக்கியத்தில் நிலைத்திருந்து பெற்றுக்கொள்வேன் என்ற நிச்சயத்தோடு ஜெபியுங்கள், கேளுங்கள், சமர்ப்பியுங்கள், விண்ணப்பியுங்கள். கனவிலும் காணாத நிறைவை காண்பீர்கள், பெறுவீர்கள். இப்பொழுதே தேவனுக்கு மகிமை செலுத்த ஆரம்பியுங்கள். விசுவாசித்தவளுக்கு எல்லாம் கூடும், உங்களுக்கு கூடும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நீதியுள்ள தகப்பனை, கேட்க வைத்து கொடுக்கிற தேவனே, ஆவியான துணை கொண்டு விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நிறைவாக பெற்று வாழ்வோம். உமது நாமத்தை மகிமைப்படுத்தி சாட்சியாக வாழ்வோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.